அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். சனாதனத்தை பற்றி பேசுகிறவங்க, சமூக நீதி பற்றி பேசுகிறவங்க, மனுநீதி பற்றி பேசுகிறவங்க, அடுத்தவன் பிரிவினை ஏற்படுத்துகிறான், அரசியல் செய்ய வேண்டாம், பிரிவினை ஏற்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற சில கட்சி சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்ணில் படுற மாதிரி வந்து இந்த வீடியோவை வந்து தயவு செய்து ஷேர் செய்யுங்க. இன்னைக்கு புதிய தலைமுறை செய்தி சேனல்ல வந்து வந்தது, மதுரை புதுப்பட்டியை சேர்ந்த ஒரு குடும்பங்க, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு குடும்பம். அவங்க வீட்டுக்கு போற பாதையை வந்து அடைச்சிட்டாங்களா? பதினஞ்சு ஆண்டு காலமா வந்து அந்த வீட்டில் வந்து மின்சாரமே கிடையாது. தீண்டாமை. என்ன பாவம் பண்ணாங்க? மனுஷனா பிறந்தது அவங்க பாவமா? அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வந்து அவங்க வீட்டுக்கு போற பாதையில வந்து வேலியை வச்சு அடைச்சதால அவங்க வீட்டுக்கு மின்சாரம் வந்து கொடுக்க முடியல. நான் கேட்கிறேன், அங்க உள்ள அமைச்சர் என்ன பண்றாரு? அங்க இருக்கிற கவுன்சிலர் என்ன பண்றாரு? அங்க இருக்கிற அதிகாரிங்க என்ன பண்றாங்க? அந்த சிறுவன் பேசுறது பாருங்க, என்னால படிக்க முடியல, எழுத முடியல, இவங்கெல்லாம் ஏன் இந்த தெரு வழியா வராங்க?
கரண்ட் இருக்குது, நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை, படிக்க முடில, எழுத முடில. அண்ணனும் வந்தானா எழுத முடில, படிக்க முடில. அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னும் போக கூட நடக்க கூட பாதை இல்லை. அவங்க ஏன் வராங்க அப்படின்னு சொல்லி வேலி கம்பியெல்லாம் போட்டு அடைக்கிறாங்க. எதுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிறையா பேர். இந்த இடத்துல நாங்கள் படித்து முன்னேறணும்.
இவங்க அப்பா வீட்டு தெருவா? அந்த இறைவன் படைத்த இடங்க, இங்க யாரும் யாருக்கும் வந்து தடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து தீண்டாமை இல்லை, தீண்டாமை இல்லைன்னு வந்து சொல்றாங்களே இங்க அரசியல் கட்சிங்களா. மதுரை மதுரையில் நடந்த சம்பவம் இன்னைக்கு வந்து டிவியில வந்து போட்டு பார்க்கும்போது மன வேதனையா இருக்குது. இந்த குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? அவனுக்கு ஓட்டு போனோம், ஆனா அவங்க வேண்டாம். கேட்டா ஒதுக்கப்பட்டவர்கள், தீண்ட தகாதவர்கள். யார் வச்சது? முதலமைச்சர் வந்து அதை சொல்லுவாரா? ஒவ்வொரு அமைச்சரும் இந்த மாதிரி வந்து ஓட்டு கேட்கும் போது அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வீட்டுல போய் தங்கி ஒரு வேளை சாப்பிட்டு கட்டி பிடிச்சி அவங்க காலில் வந்து ஓட்டு கேள்டான்னு வந்து முதல்ல ஒரு உத்தரவு போடுவாரா? இப்ப இவனை கேட்டா அவனை சொல்லுவான், அவனை கேட்டா இவன் சொல்லுவான். ஆக யாரு மாறி மாறி இந்த தமிழகத்துல ஆட்சி புரிஞ்சாங்களோ, இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டு காலமா ஒரு குடும்பத்துல வந்து ஒரு மின்சாரம் கூட இல்லைன்னா நீங்கெல்லாம் வந்து உசுரோடுறதுக்கே வந்து அருகதை இல்லாதவர்கள். வெட்கக்கேடு. உங்களெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க பாருங்க மக்கள், அவங்க காலில் இருக்கிற கைட்டு உங்களுக்கு அடிச்சா கூட உங்களுக்கு அறிவு வராது. மக்கள் சிந்திங்க. ஜெய்ஹிந்த்.